கடலூரில் நடைபெறக்கூடிய இது கூட்டமா அல்லது மாநாடா என்று சொல்லுகின்ற அளவிற்கு உங்களை பார்த்து மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். மருத்துவர் அன்புமணி உள்ளிட்ட அனைவருக்கும் மாலை வணக்கம். இது இணையும் விழா. யாரு? நம்ம தம்பி, பழைய ஒன்றிய செயலாளர், பண்ருட்டி ஒன்றிய செயலாளர் கள்ளிப்பட்டு ஆறுமுகம் வந்து இணையும் விழா. எப்பயுமே கடலூர்னாலே ஒரு வித்தியாசமா இருக்கும். அது முத்துக்கும் தெரியும், தாமரக்கண்ணனுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு கடலூர் மாற்றம் ஏற்படும், மாற்றம் ஏற்படும். இன்னைக்கு மருத்துவர் அன்புமணி அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியாரை சந்தித்து ஒரு முத்தாய்ப்பான ஒரு கூட்டத்தை கூட்டணி ஏற்படுத்தியிருக்கின்றார். அந்த கூட்டணியை நாம் வரவேற்கின்றோம். அதே நேரத்தில் திமுக ஏன் தூக்கி கிடவன, அதாவது உலகம் பூரா நம்ம கேட்டிருக்கோம், அண்ட புழுகு ஆகாச புழுகுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆடா திமுக கார பசங்களா, அயோக்கிய பசங்களா, என்னடா உங்களுக்கு வேண்டியது, என்ன நினைக்கிறீங்க நீங்க? அந்த புழுகுக்கு இணையே கிடையாது. என்னன்னா ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்லிடுறேன், ஏன்னா சின்னையா பேசினேன். அந்த நூத்தி எட்டு அவசர உதவி வருது இல்லை, அது யார் விட்டது? ஒரு திமுக காரன் பேசுறான். நான் அது ஒரு நடந்த முடியும்னு சொல்றேன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்று செப்டம்பர் ஒன்பதாம் தேதி, செப்டம்பர் பதினொன்றாம் தேதி அமெரிக்காவில் ட்வின் டவர்ஸ் இரட்டை கோபுரம் அடிக்கிறான், தீவிரவாதிகள் அடிக்கிறான். அந்த நம்பர் வந்து ஒன்பது ஒன்று ஒன்று. அந்த நமது மருத்துவர் சின்னையா அவர்கள் அமெரிக்கா சென்றிருந்த பொழுது அந்த நம்பரை மனசில் வச்சு, அந்த இரட்டை கோபுரம்னா சாதாரண கோபுரம் இல்லை, ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு அடி ஒன்று, இன்னொரு கோபுரம் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி எட்டு அடி உயரம். அதை தீவிரவாதி உடைக்கிறான். அதை பார்க்கிறார் சின்னையா. அதை பார்த்துட்டு இந்த அவசர ஊர்தியை இந்தியாவில் கொண்டு வந்தால் என்ன, பல துறைகளிலும் இங்கே ஆலோசி ஆராய்ந்து ஒரு நூற்றி எட்டுன்னு கொண்டாடுறாரு. அதை ஒரு திமுக கார மந்திரி பேசுறான், ஐயா எங்க கலைஞர் விட்டார். எங்க விட்டாரு கலைஞர்? வெங்காயத்தில் விட்டாரு கலைஞர். சரி வேணாம், அவர் மதிப்புக்குரியவர், அவரை குறைச்சி மதிப்பிடக்கூடாது. திமுக காரர்கள் பொய், நூத்தி எட்டை என்னையா நீ விட்டீங்க? இந்த மாதிரி புரட்டுகள், பொய்கள், திருட்டுகள், ஊழல்கள் எல்லாரும் சொன்னாங்க மாரி கஞ்சா எங்க பார்த்தாலும் கஞ்சா, சாராயம், கற்பழிப்பு, ஏன்னா விவசாயே இல்லையா? இதுக்கு பூனைக்கு யாரு மணி கட்டுறதுன்னு சொல்லிட்டு மருத்துவர் அன்புமணி அவர்கள் புறப்பட்டிருக்கின்றார்கள். அவர் அன்புமணியுடைய கரத்தை வலிப்படுத்துவோம். ஆனால் ஒரே ஒரு கருத்தை சொல்றேன், மருத்துவர் அன்புமணி அவர்களே, உங்களது நாட்கள் எண்ணப்படவில்லை.
அதாவது your days are numbered, not your days are numbered, your steps are measured. உங்களுடைய அடிகள் அளக்கப்படுகின்றன. மருத்துவர் அன்புமணி எங்கே அடி வைக்கிறாரு, என்ன பண்றாரு, என்ன பண்ண போறாரு, இது நான் சொல்லல. பெர்னாட் ஷா சொல்லக்கூடிய ஆங்கிலேய ஒரு பத்திரிகையாளர், அவர் சொல்லக்கூடிய வார்த்தை your steps are measured என்ற கணக்கிலே அடியெடுத்து வைத்திருக்கின்றீர்கள். ஒவ்வொரு அசைவும் தமிழ்நாட்டை அசைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. இந்த கூட்டணியை வெற்றி பெற மருத்துவர் அன்புமணி அவர்கள் என்ன சொல்லுகின்றார்களோ அதை கடைபிடிப்போம். நன்றி, வணக்கம்.